Praise Lord, brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை லூக்கா புஸ்தகம் 1வது அதிகாரம் 37வது வசனம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, இந்த உலகத்துல நடக்காது, முடியாது, முடியவே முடியாதுன்னு யார் என்ன சொன்னாலும், எவ்வளவு படிச்சவங்களா இருக்கட்டும், அவங்க பெரிய விஞ்ஞானிகளா இருக்கட்டும், இல்ல பெரிய எந்த லைன்ல இருக்கட்டுமே, ஆனா இந்த உலகத்துல மனுஷர்கள் சொல்லுவாங்க ஹல்லேலூயா, அது முடியாது, இது முடியாது. ஆனா தேவனால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. ஹல்லேலூயா. இது நடக்கவே நடக்காது, இது எப்படி நடக்குதுன்னு தெரியலையேன்னு யோசிப்பாங்க. ஹல்லேலூயா. உங்களுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறக்குதா இல்லையா அந்த உலகத்துல? எல்லாம் சொல்லி போய் கேட்பாங்க, உங்க ஜாதகத்துல அப்படி இருக்கு, இதுல இப்படி இருக்கு, நீங்க குழந்தை எடுத்து தான் வளர்க்கணும் அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. நீங்க இந்த செய்தியை பார்த்து கேட்கிற உங்களுக்கு, இந்த அனுபவத்துல வந்த உங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. நானும் நிறைய பேர் சொல்லுவாங்க, இனி உங்களுக்கு குழந்தை கிடையாது, வளர்த்துருங்கன்னு சொன்ன அடுத்த வருஷமே ட்வின்ஸ் குழந்தை பிறந்துரும். ஹல்லேலூயா. யாருக்கு என்ன நடக்குது இந்த உலகத்தை தெரியல. தேவ பிள்ளை பயங்கர ஜிம் பாடிமா இருக்காங்க, ஆனா அவங்களுக்கும் குழந்தை இல்லை, அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. இன்னும் பாருங்க, நாம நினைப்போம் இவங்கெல்லாம் வாடகை வீட்டுல இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தா ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வீடை வாங்கி, அங்க பார்த்தா அங்க ஒரு வீடு கட்டியிருப்பாங்க, ஒரு வீடை வாங்கியிருப்பாங்க. பிள்ளைங்களுக்கு ஒரு 30 லட்சம் 25 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடை கட்டியிருப்பாங்க. இது என்னடா பார்த்தா வாடகை தானே இருக்கிறாங்க, எப்படி இதெல்லாம் நடக்குது? தேவ பிள்ளை, ஆண்டவருக்கு மேல பாரத்தை போட்டு நடத்துற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் தேவனால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர். இந்த நிலைமையில பிசினஸ்லயோ ஏதோ ஒரு தொழில் செய்றீங்க, அதுல ஆண்டவரே ஏன் என்னுடைய வாழ்க்கையில எப்படி இருக்குன்னு சொன்னா அந்த ஆசீர்வாத தடையை மாற்றி பிசினஸ்ல தொழில்ல நல்ல உயர்வை தருவார். நீங்க என்ன செய்றீங்க? ஒரு உயர்ந்த பதவிக்கு இன்னும் என்ன கீழே இருக்கிறவங்க எல்லாம் போஸ்டிங் மேல போயிட்டாங்க, நான் மட்டும் கீழவே இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் ஒரு திட்டமும் சித்தம் வச்சிருக்காரு. ஏன்னா அவங்க எல்லாம் ஒரு லிமிட், ஒரு அளவு தான் மேல போக முடியும். உங்களை அந்த இடத்திலேயே நம்பர் 1 ஆண்டவர் மாத்த முடியும். ஏன்னா ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அந்த உலக மனுஷன் செய்வான், நான் அப்படி செஞ்சிருவேன், இதை எப்படி செஞ்சிருவேன் சொல்லுவான், வாயிலே செஞ்சுட்டு இருப்பான். ஆனா இயேசுப்பா பாருங்க, வசனத்துல பாருங்க, ஆண்டவர் செங்கடலை இரண்டாக பிளக்கிறார். யாரு? இயேசப்பா பிள்ளைங்களை அடிமைப்படுத்தியிருந்த ஒரு பெரிய ராஜா. அவர் என்ன செய்யறாருன்னா, இந்த இயேசப்பா சொல்றாரு மோசையோட, நீ பிள்ளைங்களை விட்டுருன்னு. ஆனா இவன் இன்னும் அடிமையாட்டி அந்த ஜனங்களை வச்சிருக்கான், விட மாட்டேன்னு சொல்லி அந்த ராஜா. ஆண்டவர் என்ன செஞ்சாரு? 10 வாதைகளை, 10 வாதைகள், 10 பிரச்சனை கொண்டு போறாரு. அவன் உடனே விட்டுறான். விட்டுட்டு என்ன செய்யறாரு? எல்லா ஜனங்க நேரா செங்கடலுக்கு வராங்க. செங்கடல வந்து அவங்களுக்கு பாதை தெரியல. இங்க மலை, இந்த சைடு பார்த்தா அந்த ராஜா ஆட்கள் விட்டுட்டு திருப்பி தொடர்ச்சி வராங்க, பிடிச்சு கொண்டு போறது வேலைக்கு. எத்தனை 30 லட்சம் ஜனங்களை. இங்க பார்த்தா நேர் கடல்ல, கடல்ல எப்படி போக முடியும்? ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன செஞ்சாரு?
அப்படியே ரெண்டா செங்கடலை ரெண்டா பொளந்து ஜனங்களை வழிவிட பண்ணி அவங்க அக்கறைக்கு போய் சேரும் போது இந்த படை வீரர்கள் இங்க எதிர்த்து வந்தாங்களே, அவங்கள உள்ள வர அனுமதிக்கிறாரு. இவங்க நேர நடு கடல்ல வராங்க. நடு கடல்ல வந்தோடனே தண்ணி ஆண்டவர் என்ன செய்யறாரு? அலைகள்லாம் சேர்ந்து இவங்களை மூடி அழிக்குது. சங்காரம். ஆண்டவர் எல்லாரும் சொல்லுவாங்க, மற்றவங்க சொல்லுவாங்க ரெண்டு பேரை கொன்னுட்டாங்க, 10 வருஷத்தை தெய்வம் அடிச்சுன்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து அவரை நம்பின ஜனங்களுக்கு விரோதமா எழும்புற ஆட்களை என்ன செய்வாங்க தெரியுமா? 30 லட்சம் ஜனங்கள் என்ன செய்யறாங்க? 30 லட்சம் ஜனங்கள் தன்னுடைய ஜனங்களை காப்பாத்துறதுக்கு அவர் காப்பாத்தி விட்டுட்டு உள்ள ஒரு 5 லட்சம் படை வீரர்னால வந்திருக்க மாட்டாங்களா ஆப்போசிட்ல? அந்த 5 லட்சம் பேரை என்ன செஞ்சாரு? நீர்ல தண்ணியிலே கொன்னுட்டாரு. அவங்க கொன்னுட்டாருன்னா அவங்க ஏசப்பா பிள்ளைங்க எதிராக வந்த ஜனங்கள் யாரா இருந்தாலும் அவரை அழிச்சு 5 லட்சம் பேருக்கு மேல அழிக்கப்பட்டிருக்கான்னு யோசிச்சு பாருங்க. அது யாரு வெட்டி கொல்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே தெரியாது பிள்ளை. தண்ணியில மூழ்கடித்து கொல்றாங்க பாத்தீங்களா? தண்ணியில முங்கி சாகுற போது கண்ணெல்லாம் வெளி பிதுங்கிரும், பயங்கரமா இருக்கும் அந்த மரணம். அது கொடூரமான மரணம். ஆண்டவர் ரட்சிக்கணும் இயேசு கிறிஸ்துக்கு பிள்ளைகளுக்கு விரோதமா ஒரு வார்த்தை ஏதாவது ஒரு மனுஷன் பேசியிருந்தா நம்ம விட்டுருவோம், சரி ஏதோ பேசிட்டு போறாங்கன்னு. ஆனா ஆண்டவர் விடவே மாட்டாரு. கவனிங்க நீங்க. அதனால கடவுள் என்ன காப்பாத்தவே இல்லை, எனக்கு யாரும் இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாங்க தேவ பிள்ளைகளை. ஆண்டவர் உங்களுக்காக தான் பரிசுத்த ரத்தத்தை சிந்திருக்கிறாரு. ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த பூமியில உள்ள எல்லா பிள்ளைங்களும் ஆண்டவர் பிள்ளைங்க தான். ஆனா ஆண்டவர் பிள்ளைங்களை இந்த எதிர்த்து வெறுக்கிறவங்க என்ன மரணத்துக்கு அவங்க பிள்ளைகள் சந்ததிகள் 7ஆம் தலைமுறை மட்டும் சாபம் மட்டும் இல்ல, துர்மரணங்கள் சம்பவிக்கும். துர்மரணம் உங்களுக்கு அதான் சொன்னேன், தண்ணீர்ல என்னங்க கண்ணெல்லாம் வெளி பிதுங்கி போய் கொடூர மரணம். அது யாருக்கு அனுபவிச்சாங்க? 5 லட்சத்துக்கு மேல படை வீரர்கள் செத்து போனாங்க. யாருக்காண்டி? 30 லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களை, 30 லட்சம் ஜனங்களை காப்பாத்துறதுக்கு இந்த படை வீரர்களை அழிச்சாரு. அதனால சொல்றேன், தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புற எந்த சக்தியாலையும் தேவ பிள்ளைகளை அழிக்கவே முடியாது. சொல்லுவாங்க இப்படி அப்படி பண்ணிடுவோம், நாங்க இப்படி பண்ணிடுவோம்னு. உங்க முடிய கூட உங்க முடி கீழே உழணும்னாலும் கடவுளுக்கு அனுமதி இல்லாம விழாது. அதனால எந்த மனுஷனை கொண்டோ மந்திரங்களை பண்ணியோ பில்லி சூனியத்தை பார்த்தியோ அவங்கள பார்த்தியோ அதிகாரிகளை பார்த்தோ மேல் அதிகாரிகளை பொறிச்சோ நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு கூட தான் இருக்கிறாரு. அல்லேலூயா. அவர் ஒண்ணுமே எந்த ஆபத்து வராதபடி உங்களை காப்பாத்துவார். ஆனா உலகத்துல ஏதோ உனக்கு உங்களுக்கு பற்றாக்குறை வருது, நெருக்கடி வருது, இது உலகத்துல எல்லாத்துக்கும் வரும். அது எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்களுக்கும் வரும், இப்ப ஏழையா இருந்தாலும் சரி பிச்சைக்காரர்களா இருந்தாலும் எல்லாத்துக்கும் நெருக்கடி வரும். ஆனா ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டாரு. அதனால்தான் ஆண்டவர் சொல்றது, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை தேவப்பிள்ளை. உங்களால முடியாது, நடக்காதது நடக்காத முடியாது. எல்லா காரியத்துக்கும் சொல்யூஷன் ஆண்டவரால தான் முடியும். நீங்க சொல்லுங்க, இந்த உலகத்துல எல்லாரும் ஏன் உன் வாழ்க்கையில மட்டும் இப்படி நடக்குது, உனக்கு மட்டும் நடக்கலையே?
நீ வணங்குற தெய்வம் வந்து கல்லா மண்ணா இரும்பா தங்கமா வெள்ளியான்னு நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. அவர் ஜீவனுள்ள தகப்பன். அவரு வந்து அவர் ரூபமே இல்லை. நம்ம இருதயம் தான், இருதயத்துல நம்ம சுத்தமா இருந்து இயேசுப்பா நீங்க என் கூட தான் இருக்கிறீங்கன்னு நினைச்சீங்கன்னா உங்க கூட தான் அவரு இருக்கிறாரு. அது இல்லாம யாரோ ஒரு பொருளை கொண்டு ஆண்டவர் படைத்த படைப்புகளை நம்பி நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க மாட்டிக்கிடுவீங்க. படைப்புகள் அல்ல, நாம் சுமப்பது தெய்வம் அல்ல, நம்மை சுமப்பவர் தெய்வம். நம்ம அம்மா அப்பா நம்மளை சுமப்பாங்க, நம்ம அம்மா அப்பா சுமப்போமா? சுமக்கவே மாட்டோம். அப்படிதான் குழந்தையத்துல பாருங்க, அம்மா அப்பா தான் தாய் தகப்பன் தான் கட்டி பிடிச்சிட்டு பிள்ளைங்களை கூட்டிட்டு போவாங்க. பைக்லயோ கார்லயோ எங்கேயாச்சும் பிள்ளைங்களை கூட்டிட்டு போகும்போது விழுந்துடாத மக்களேன்னு சொல்லி எப்படி பாதுகாப்பா தான் பிள்ளை இருக்குது. ஆனாலும் நம்ம இருதயம் என்ன செய்யுது, நம்ம பிள்ளை கீழே விழுந்துடக்கூடாது. அதான் தாயின் அன்பு. அந்த தாயின் அன்பு தான் ஆண்டவர் வச்சுக்குவா இயேசு கிறிஸ்து இருக்குது. அதனால ஒரு நாளும் உங்களை கைவிடவே மாட்டாரு. நீங்க அதனால இவ்வளவு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் திருமணம் முடியலையே, இத்தனை வருஷம் ஆகி இந்த வியாதி தீரலையே, இத்தனை போராட்டம் எனக்கு நிம்மதியை தூக்கம் இல்லையே, என்னை என் மனைவி புரிஞ்சுக்கொள்ளலையே, என் புருஷன் புரிஞ்சுக்கொள்ளலையே, என் பிள்ளைகள் என்னை இப்படி பண்றாங்களே, யோசிக்காதீங்க. ஆண்டவர் உங்களோட கூட இருக்கிறாரு. நீங்க தனிமையா இருந்து இயேசுப்பா நீங்க உண்மையான தெய்வமா இருந்தா எனக்கு ஆண்டவரே என் பிரச்சனை எல்லாம் ஒரு விடுதலை கொண்டு வாருங்க இயேசுப்பான்னு ஜெபிங்க. அவர் காலையில் 4 மணி 5 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஜெபிச்சீங்கன்னா உங்களுக்கு ஜெபத்துக்கு செவி சாய்ப்பாரு. அது இல்லாம அவர் படைத்த ஏதோ ஒரு பொருளுக்கு கொண்டு பொருளுக்கு முன்னால நீங்க பாத்தீங்கன்னா அது உங்களையே பார்க்கும். நான் மரத்தை நேரா ஸ்ட்ரைட்டா ஒரு மரத்தை பார்த்துட்டு இருக்கிறேன், அந்த மரம் என்னையே தானே பார்த்துட்டு இருக்குது, அதெல்லாம் எனக்கு ஒரு யூஸ் கிடையாது. அப்படிதானே? ஒரு செடியை பார்த்தா செடி என்னையே பார்த்துட்டு இருக்கோம், இதை எதுக்கு நான் இது பண்ண முடியும்? ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் வச்சுக்கோமா இயேசு கிறிஸ்து அவர் வானம் என் சிங்காசனம் பூமி என் பாதப்படின்னு சொல்றாரு. அவர் வானத்துல இருக்கிறார், சிங்காசனம் அவரு, பாதப்படியில தான் நம்ம இருக்கிறோம். எப்படி ஒரு பைக் இருக்குது, கார் இருக்குது, சைக்கிள் இருக்குது, ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதத்துல போவாங்க. யாரும் மேல சொல்ல முடியாது. தென்னை மரம் வந்து ஒரு சின்ன செடியை வச்சிருக்கோம், அது வந்து தென்னை மரத்தை பார்த்தோன்னா தென்னை மரம் சொல்லுவோம், இது என்னது நீ ஒரு சின்ன செடி தானேன்னு. நீங்க ஒரு சைக்கிள்ல போறீங்க, சைக்கிள்ல போகும்போது பைக்காரங்க என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் ஒரு வண்டியா, நான் பைக்கில் போறேன்பாங்க. பைக்கை பார்த்து டாக்ஸிக்காரங்க கார்காரங்க நினைப்பாங்க, இதோட பெருசு நான் ஒரு தட்டு தட்டுனா அந்த பைக்கு கீழே விழுந்தோன்னு நினைப்பாங்க. அதே காரை ஒரு லாரிக்காரன் என்ன நினைப்பான், ஒரு முட்டைத்தோடு மாதிரி ஒரு வண்டி வந்திருக்கு, லேசா தட்டுனா சேனலுக்குள்ள போயிடும் அப்படின்னு நினைப்பான். அப்படிதானே இந்த உலகத்துல? அதனால யாருமே பெரியவங்க இல்லை, எல்லாம் ஆபத்து ஆபத்து எல்லாத்துக்கும் வரும். அதனால உயர்ந்தவர் தாழ்ந்தவங்க யாருமே இல்லை, கடவுள் எல்லாருக்கும் ஒருவர். ஆனா அவரை அவர் படைத்த கல்லு கருங்கல்லு செங்கல்னு நாம தேடி போக கூடாது. அது இரும்போ லோகமோ, அது ஆக்கர்ல போட்டா காசு கிடைக்கும் உருக்கனா. ஆனா அது நமக்கு எந்த பலனும் தரப்போற கிடையாது. நம்மளை படைத்தவர், நம்ம இவ்வளோ எஜுகேட்டட், நம்ம படிச்சவங்களா இருந்தோம், முட்டாள்தனமா சில காரியத்தை செய்யக்கூடாது. படிச்சவங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்கூலு போகாதவங்களுக்கே எவ்வளவு அறிவு இருக்கு. அப்படி இருக்கும்போது நல்லா படிச்சவங்களுக்கு எவ்வளவு அறிவு இருக்கும். ஹல்லேலூயா. அப்படி அறிவு இருக்கும்போது இதெல்லாம் செய்யக்கூடாது, இதை செய்யலாம்னு நமக்கு தெரியுமா இல்லையா? ஹல்லேலூயா. அதனால தேவ பிள்ளைகளே ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆனா என்னன்னா ஆண்டவரால் எல்லாம் கூடும். ஆனா நீங்க ஃபெய்த் விசுவாசிக்கணும். அதை விசுவாசிச்சீங்கன்னா ஆண்டவர் உங்களோடு கூட இப்போ பேசிட்டே இருக்கிறாரு. ஹல்லேலூயா. இனி ஜெபிப்போமா? ஜெபம். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் எங்கள் தாயும் தகப்பனுமானவரே, சதா காலம் உயிரோடு இருக்கிறவரே, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று சொன்னீரேப்பா. இந்த நாளில் உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லப்பா. இந்த நாள் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறோம். ஆண்டவர், இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில இது முடியாது, நடக்காது, இனி என்னென்ன பிரச்சனை ஜனங்கள் சொல்றாங்களோ, வெட்கப்படுத்துறாங்களோ, அவமானப்படுத்துறாங்களோ, ஆண்டவரே ஆண்டவரே இவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கவே இல்லை, தோல்விக்கு மேல் தோல்விதான், அவமான நிந்தை, ஆண்டவரே போராட்டம், ஆண்டவரே கஷ்டம், கண்ணீர், எந்த சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவர் உம்மால் எல்லாம் கூடும் என்கிறதை நிரூபித்து அந்த ஜனங்களுக்கு காண்பிப்பீராக. உம்முடைய சமூகத்துல ஏசப்பா நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி வருகிற ஒருவரையும் ஆண்டவரை வெறுக்காத தெய்வம், ஆண்டவரே எந்த எதிர்பார்ப்பில்லாத தெய்வம் நீங்க. ஆண்டவரே, இந்த செய்தியை பார்த்து கேட்கிற ஜனங்களை வாழ்க்கையில உம்மால் கூடாத காரியம் ஒன்று இல்லைங்கிறத நீர் வெளிப்படுத்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.